Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் செஞ்சு வச்சேன். வீட்டுக்கு முன்னாடி ஒரு மினி கோவில் மாதிரி கொண்டு வந்திருக்கேன். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நிறைய பேர் இன்றைக்கி அம்மணி நேச்சுரல் விலாகில் மதியம் 1 to 2 live போடுறோம் இல்லையா, அதிலே வந்து நிறைய பேர் உங்களுடைய கண்டுபிடிப்புகளையும் சொன்னீங்க, அக்கா நீங்கள் இதுதான் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு. ஆமாம், நீங்கள் சில பேர் சொன்ன விஷயங்கள் தான் நான் வீட்டுக்கு முன்னாடி செஞ்சுருக்கேன். அவ்வளவு அழகாக இருக்குது, அப்படியே கோவில் மாதிரி இருக்குது. இவரை வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இவருக்கு ஒரு காலத்தில் அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோவிலே அவரை வந்து காட்டவே இல்லை. இப்போ தான் ஒரு யோசனை வந்தது, நம்ம ஏன் வந்து ஷோகேஸில் எடுத்து வச்சிட்ருக்கணும், அழகாக எடுத்து வந்து முன்னாடி வச்சு அவருக்கு தினமுமே நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம்ல அப்படின்னு நினச்சிட்டு இப்போ எடுத்து அந்த அழகாக அவர் வீட்டுக்கு முன்னாடி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வீட்டை வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும். இருக்கிறத வச்சு சிறப்பாக செய்யலாம், ஓகேவா? அப்படியான பதிவுகள் தான் நான் தினமும் கொடுத்துட்டே இருக்கேன். அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா அதிகாலையில் நேரத்திலே எந்திரிச்சாச்சு. நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரும்போது மணி 4:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுவாமி பாட்டை போட்டு விட்டுட்டு டிவியில் அப்படியே வந்து வாசல்லாம் ஃபஸ்ட்டு நிலைவாசலெல்லாம் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து மாப்பெல்லாம் போட்டு கூட்டி மாப்பு போட்டு விட்டு அது ஃபேனில் அப்படியே காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு ரங்கோலி கோலம் தான், 3 புள்ளி 2 முடி ஊடு புள்ளி. இது சிம்பிள் தான். நம்ம அந்த புள்ளியில் மட்டும் அந்த டைமண்ட் மாதிரி வரைஞ்சிட்டு அதை சுற்றி நம்ம சிம்பிளாக ஒரு ரங்கோலி மாதிரி போட்டு வரைகிற ஒரு கோலம் தான். ஏன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக சிம்பிளாக போட்டால் போதும், அதுவும் வெள்ளிக்கிழமை ஒரு ரங்கோலி கோலம் போட்டால் அழகாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு நைட்டே வந்து இதை இடம் ஃபுல்லாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சேன். நைட்டு 11 மணி ஆயிடுச்சு. இதை நான் எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம சேனலில் காலையிலே நான் வந்து வீடியோவாக கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போது நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் அந்த நிலைவாசலுக்கிட்ட ஒரு சின்ன ஒரு மினி பிருந்தாவனம் மாதிரியே நான் வந்து கொண்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளவு அழகாக இருக்குது. இப்போ அப்படியே அந்த இடத்த நான் அலங்காரம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வெளியிலெல்லாம் ஒரு கோவில் இருக்குதுன்னா அந்த கோவிலுக்கு போய் இருந்துட்டு வந்தால் என்ன ஒரு மன திருப்தி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு புரியும். அதே போல் ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து இந்த கோலப்பொடி கலக்கிற வீடியோஸ் வந்து என்ன அளவில் நீங்கள் கலந்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இதெல்லாம் நான் ஏற்கனவே நம்ம சேனல்லையே நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். என்ன அளவில் கலந்துக்கிறேன், இதை எப்படியெல்லாம் வந்து சலிச்சு கொண்டு வர்றேன் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் இதுலேயுமே வந்து நீங்கள் கேட்டதுனால நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 2 கப்பு அளவுக்கு நீங்கள் வந்து கோலப்பொடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இன்னுமே ரொம்ப நைஸாக வரும். அது வந்து கோலப்பொடிக்கு தகுந்தது மாதிரி தான். காரணம் என்ன, ஒரு சில கோலப்பொடி வந்து அரைக்கையிலே ரொம்ப நைஸாக அரைச்சிருப்பாங்க. ஒரு சில கோலப்பொடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும். அப்போ அந்த நொர நொரப்பாக இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து அரிசி மாவு கலக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நைஸாக உள்ள பொடிக்கு கொஞ்சம் கம்மியாக கலந்துக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எப்படியோ எந்த ஒரு அளவில் நம்ம கலந்துக்கிட்டாலும் அந்த கோலப்பொடியை ஒரு சலிப்பு ஒன்று சலிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கோலம் போட்டு இழுத்து பாருங்கள். நல்ல கைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப நைஸாக அந்த கோலப்பொடி வந்து போடும்போது சுற்றி செதறி ஓடாமல் இருந்தது அப்படின்னா அதோட அளவு வந்து கரெக்டு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருந்தாலும் திரி திரியாக வரும், நம்ம வந்து இழுக்க முடியாது. ரொம்ப வந்து பட்டையாக வராது, ஒரு மாதிரி திரி திரியாக விழுக ஆரம்பிக்கும். அதோட டிசைன் வந்து நீட்டாக தெரியாது. அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதும், கோலம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட நம்ம அரிசி மாவு கலக்கிறதுனால கோலப்பொடி வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாக இருக்கிறதுனால கோலம் வந்து அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு சிம்பிளான ஒரு கோலம் போட்டாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வெள்ளிக்கிழமையானால் நம்ம இது மாதிரி கோலம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அரிசி மாவு அரைச்சி கூட நம்ம வந்து வாசலில் நிலைவாசல்ல எல்லாம் கோலம் போடலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த கோலப்பொடியில் தான் வந்து கோலம் போட்டேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு அதிலே வந்து சுற்றி சிம்பிளாக ஒரு கலர் மட்டும் கொடுத்துக்கிட்டேன். அதே போல் ஒரு சகோதரி வந்து, அக்கா நீங்கள் ஒட்டி இருக்கிறது டைல்ஸா, உட்டு டைல்ஸா, இல்லை வந்து இது ஸ்டிக்கரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இது வந்து ஸ்டிக்கரும் கிடையாது, டைல்ஸும் கிடையாது. நான் கோலம் போடுற அளவுக்கு மட்டும் மேட்டு, இந்த உட்டு மாதிரி இருக்கக்கூடிய மேட்டு வந்து இந்த இடத்துல வாசலுக்கு முன்னாடி நான் வந்து ஒட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு இது வந்து டைல்ஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த இடத்துல வந்து கோலம் போட முடியல. ஏன்னா வந்து ரெட் அண்டு ஒயிட்டில் வந்து டைல்ஸ் இருந்ததா, அதனால எனக்கு புள்ளி புள்ளியாகவும் இருந்தது. அதனால கோலம் போட்டால் பளிச்சுன்னு தெரியல. அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் உட்டு வாங்கிட்டு வந்து அவங்க அந்த உட்டு ஒட்டுறவங்களையே வர சொல்லி அவங்களே வந்து நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டு போனாங்க. இது என்ன அளவில் ஒட்டுனேன், எப்படியெல்லாம் ஒட்டுனாங்க, இதுக்கெல்லாம் என்னென்ன செலவுகள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து விலாகாக கொடுத்துருக்கேன். அது டைல்ஸ் மேலேயும் ஒட்டலை. அது மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு பட்டி மாவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து தேய்ச்சி விட்டாங்க, ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பூசி விட்டாங்க. அடுத்த நாள் வந்து சமமாக அதை தேய்ச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா செட்டாகி காஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு பேஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக வந்து எல்லாமே பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மேட் வச்சு ஒட்டி விட்டாங்க. இதை வந்து எப்படின்னா இது ஒரு 3 வருஷம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம தண்ணியெல்லாம் தினமும் போட்டு தெளித்து நம்ம கூட்டி இதெல்லாம் பண்ணுறோம்ல அப்படின்னா ஒரு 3 வருஷம் வரும், நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அப்படின்னாங்க. அதனாலே நான் வந்து மறுபடியும் வேண்டாம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டதான் இந்த மேட்டு. இப்போ அழகாக வாசலில் கோலம் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் 2 பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு 2 பக்கமும் கோலம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரு கழுவு கழுவிட்டு, ஏன்னா வந்து நேற்றே எல்லாம் கழுவி வச்சுருந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காலையிலையும் சும்மா ஒரு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் நல்லா மஞ்சள் பூசி வச்சுக்கலாம். அதே போல் இந்த விளக்கு பற்றியுமே கேட்குறீங்க, அக்கா அந்த விளக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வந்து எங்கள் ஊர் பூஜா ஸ்டோர் கடையில் தான்ப்பா நான் வாங்கினேன். இது 40 ரூபாயோ என்னமோ தான் அந்த விளக்கு, ரொம்ப கம்மி தான் விலை. இப்போ இது வந்து எல்லா பக்கமுமே கிடைக்கிது. இந்த மண் பாத்திரங்கள் வச்சு விற்கக்கூடிய இடத்துல எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் இதை விட மாடல்ஸ் எல்லாம் கிடைக்கிது. இது வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து விளக்கு மாதிரி தான் இதை வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா எண்ணெயும் அதிகமாக ஊற்றுற மாதிரி இருக்குது. மறுபடியும் அந்த திரி வந்து ரொம்ப பெருசாக எரிஞ்சிட்டே போகிற மாதிரி இருக்குது. அதனால நான் வந்து அதை கீழே ஸ்டாண்டு மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து நம்ம விளக்குக்கு கீழே தட்டம் வைப்போம்ல, அது மாதிரி தட்டை மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு விளக்கு. அது வந்து யதார்த்தமாக நான் வந்து கடைகளில் கார்த்திகை மாதம் வாங்கின விளக்கு. அது வந்து இதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு, ஒரே டிசைனாகவும் இருந்தது, மேட்சிங் கரெக்டாக ஆச்சு. அதனால கீழே வந்து அதை தட்டமாக யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே வந்து இந்த விளக்கை உள்ளே வச்சு தீபம் ஏற்றுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு மண் அகல் விளக்கில் எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறோமோ அந்தளவு ஊற்றுனாவே கரெக்டாக இருக்குது. திரியும் வந்து நல்லா நின்று எரியுது. அதில் போடையில் பார்த்தீங்கன்னா நம்ம பந்து மாதிரி தீ விட்டு அப்படியே கொழுந்து விட்டு எரியிற மாதிரி இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா அதை வந்து தட்டமாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்படியே வந்து எண்ணெயும் ஊற்றிக்கலாம் விளக்குக்கு. எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு எடுத்து கொண்டு போய் நம்ம வெளியில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லாம் எல்லாம் கழுவி விட்டுருந்தல அதெல்லாம் வந்து இப்போது மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சு விடலாம். இன்னும் நேற்றே ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, ஏக்கா நிலைவாசலில் மட்டும் பெயிண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க, எதுவுமே வரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. இதில் வரியணும். என்ன ஆகுது அப்படின்னா கதவு வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப டைட்டாக தான் மூடிட்டு இருந்தது. இப்போ இந்த பெயிண்ட் அடித்த உடனே அந்த ஒரு துளி இன்ச்சு மேலே ஏறும் இல்லையா பெயிண்ட், நம்ம 2 கோட்டிங் கொடுக்குறோம் அப்படின்னா, அப்போ நான் கோலம் போடுற இடத்துல பாருங்களேன், பின்னாடி பாருங்கள் லைட்டாக கிராக் மாதிரி தெரியுது பாருங்கள், அதாவது அந்த உரசுறது. இப்போ கதவு வந்து ரொம்ப டைட்டாக அடைக்கிற மாதிரி இருக்குது, திறக்க முடியறதில்ல. அதனால என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல கொஞ்சம் வந்து லைட்டாக அந்த சீவி விடுவாங்கல்ல, அவங்கள அந்த கதவு எல்லாம் மர வேலைப்பாடு செய்வாங்கல்ல, அவங்கள வர சொல்லி லைட்டாக சீவி விட்டதுக்கப்புறம் மறுபடி பெயிண்ட் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து கோலம் போடலாம். ஏன்னா அவங்க கை வைக்கிறப்போ அங்கங்கே அந்த பெயிண்டிங்கும் போக ஆரம்பிக்கும். நான் இப்போவே வரைஞ்சி விட்டேன் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடுமே அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணுறேன். இன்னும் ஒரு 2-3 நாள் அந்த வேலைகள் நடக்கும். நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நிலைவாசலில் இன்னும் வந்து அழகாக நல்ல கலர்ஃபுல்லாக ஒரு கோலம் போட்டு வைக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி என்னதான் நம்ம வந்து பெயிண்டில் கோலம் போட்டாலும் இந்த மாதிரி கையில் போடுறதா அழகாக இருக்குது. எனக்குமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் வந்து அந்த கோலப்பொடியை நம்ம வந்து துணியிலேயே தொடச்சி எடுத்தாலும் இல்லை ப்ரெஷ்ஷில் வச்சு நம்ம எடுத்தாலுமே என்ன ஆகும் அப்படின்னா அந்த பெயிண்ட்டை வந்து லைட்டாக கிராக்கு அப்படியே வந்து கீறல் விழுகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து யோசனை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னும் அந்த இடத்த வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் கோமாதாவுக்குலாம் 2 கோமாதாவுக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு மருதாணி பூ இருந்தது, அந்த பூ பறிச்சாந்து இன்றைக்கி கோமாதாவுக்கு வச்சு விட்டேன். ஏன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதுவும் லட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? கோமாதாங்கிறதே லட்சுமி தாயாரின் மறு உருவம். அதனால வந்து அப்படியே அந்த மருதாணி பூ பறிச்சாந்து அப்படியே உருளிலையும் போட்டு விட்டுட்டு அப்படியே கோமாதாவுக்கு வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் நம்மளுடைய ஃபேவரட் ஹீரோ வரப்போகிறார். அவரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஒரு காலத்தில் அவரை அவ்வளவு பிடிக்கும். இவர் தான் நம்ம சேனலையே கொண்டு வெளியிலேயே காட்ட ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி சமையல் தான் போட்டுட்டு இருந்தேன். நம்முடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சமையல் அப்படிங்கிற மாதிரி தான் சேனல் நேமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் செட்டிநாடு அம்மணி சேனல் மாற்றினேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சமையல் போட்டுட்டு இருந்தேன். ஒரே ஒரு நாள் செய்கிற பூஜை இவருக்கு வந்து ஒரு பூஜை செஞ்சு அதை வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணேன். இவர் தான் என்னை கொண்டு வெளியிலேயே நான் ஒருத்தி இப்படி இருக்கிறேன், நான் ஒருத்தி இப்படி சேனல் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு என்னை கொண்டு வெளியில் காட்டினவரே இந்த விநாயக பெருமான் தான். இவர் அவ்வளோ அழகாக இருப்பார். அப்போல்லாம் வந்து இவருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்க. தினமுமே இவரை வந்து வீடியோவில் காட்ட சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் விநாயகரை காட்டுங்க காட்டுங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம என்ன ஆச்சு அப்படின்னா இந்த பெரிய விநாயகர் ஹாலில் வச்சுருக்கேன் இல்லையா, மார்பிளில் செஞ்ச விநாயகர், அவர் வந்ததுக்கப்புறம் இவர் வந்து ஷோகேஸில் கொண்டே எடுத்து வச்சுட்டேன். முன்னாடி அந்த லைட் செட்டிங்லாம் போட்டு ஷோகேஸ் இருக்கும் 2 பெட்ரூமுக்கு நடுவில், அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டேன். என்ன அப்படின்னா அந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள் சாம்பிராணி காட்டுற நாட்களில் தான் வந்து காட்டுவேன். அந்த இடத்துல தீபம் கூட ஏற்ற முடியாது. அப்படிங்கிறப்போ சரி இவரை ஏன் நம்ம ஒதுக்குப்புறமாகவே கொண்டு போய் வைக்கணும், நம்ம எடுத்தாந்து இப்படி வீட்டுக்கு முன்னாடியே வைக்கலாமே. எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியில் வச்சுருப்பாங்க விநாயகரை. எங்கள் ஏரியாலேயுமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து விநாயகரை வச்சு சின்னதாக ஒரு கேட்டு போட்டு குட்டியாக ஒரு விநாயகர் வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் எப்படி மணி அடித்து சாமி கும்பிடுவாங்களோ அதே மாதிரி நின்று கும்பிட்டுட்டு இருந்தாங்க இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக. ஆனால் இப்போ பாருங்கள், எனக்கு இந்த ஞானமே இப்போ தான் வந்திருக்கு. மொதவே மார்கழி மாதமே எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்குல்ல. அழகாக கோலம் போட்டு நல்லா தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சப்போ இந்த விநாயகரை தினமுமே நான் வந்து பார்த்து நல்லா இது மாதிரி அலங்காரம்லாம் செஞ்சு உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன்னா அவ்வளோ அழகாக உங்களுக்கும் இன்னுமே ஒரு மன அமைதி கிடச்சிருக்கும், எனக்கும் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஓகே, பரவாயில்ல, எது எப்போ நடக்கணுமோ அப்போ தானே நடக்கும் இல்லையா? அதனாலேயே இந்த இடத்த இவருக்காகவே நான் வந்து செட் பண்ணிட்டேன். ரெண்டு பக்கமும் செடிகள்லாம் வச்சு விட்டுட்டு நல்லா ஒரு மேட்டு போட்டு விட்டு அழகாக வந்து இந்த இடம் அவருக்கே வந்து உரித்தான ஒரு இடமா வந்து மாறிடுச்சு. இப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அலங்காரம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்ட் அப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வெளியில் வந்தார். அவர்கிட்ட, ஏங்க இது நல்லா இருக்கா இந்த இடத்துல வச்ச உடனே அப்படின்னா, ஏம்மா இது கோவில் மாதிரி இருக்குமா இந்த இடம் இப்போ அப்படின்னாரா. அப்பாடா அப்படின்னு. ஏன்னா சில ஆம்பளைங்களுக்கு வந்து சில விஷயங்கள் செய்கிறப்ப வந்து பிடிக்காது, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் செய்கிறாங்க, அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் எதுக்கு செஞ்சு வைக்கிறாங்க அப்படியெல்லாம் வந்து யோசனை பண்ணுவாங்க. அது எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனால் நம்ம அவங்க மனசை நம்ம வந்து அவங்க என்ன சொல்கிறது, அவங்கள நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டோம் அப்படின்னா அது உலகத்துக்கே பிடிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அவர் எந்திரிச்சு வந்தோடனே, ஏம்மா அந்த இடம் ஒரு கோவில் மாதிரி இருக்குதுமா இப்போ அப்படின்னாரா. அப்படி அப்போ நான் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வந்தோடனே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் மல்லிகைப்பூவெல்லாம் இருந்ததா, இது மாலை கட்டுறதுக்காக வாங்கியாந்து வச்சேன். ஆனால் மாலை கட்டுறதுக்கு மறந்துட்டேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரேஞ்ச் பண்ணேன்னா அரேஞ்ச் பண்ணுறதுக்கே மணி 11 ஆயிடுச்சு. சரி காலையில் கட்டலாம், நேரத்தில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா கட்டிடுவோம் அப்படின்ட்டு 4 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கவே முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து எனக்கு இதெல்லாம் வந்து செஞ்சு வேலை இதெல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் செய்கிறக்கே மணி ஆயிடுச்சு. சரி மாலை கட்ட முடியல, உதிரி பூ அப்படியே சாமிக்கு வச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பூ எல்லாமே வந்து விநாயகர் பெருமானுக்கு வச்சு விட்டுட்டு அப்படியே நிலைவாசல்லையும் வச்சு விட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் கிருஷ்ணரை தான் எடுத்துக்கொண்டே அந்த இடத்துல வச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க. கிருஷ்ணர் வீட்டுக்குள்ளே எங்கே இருக்கிறாரோ அங்கேயே தான் இருக்கிறாரு. அதுவுமே வந்து கிருஷ்ணருக்கு வந்து பூஜை செஞ்சு வீடியோஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக கொடுக்குறேன் சகோதரி. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து கிருஷ்ணருக்கு வந்து பூஜை பண்ணி நம்மளுடைய சேனலில் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதே போல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணி வீடியோ கொடுங்கக்கான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக என்னால் எதெல்லாம் செய்ய முடியுதோ அதெல்லாம் நான் வந்து செஞ்சு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ தான் எனக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த விநாயகர் அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விநாயகர். நான் ஃபஸ்ட்டு எப்படி ஒரு மேரேஜ் முடித்ததுக்கப்புறம் ஒரு மண் விநாயகர் வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டனோ, இன்ன வரைக்கும் அந்த மண் விநாயகர் நம்ம பூஜை அறையில் வச்சுருக்கேன் இல்லையா, அது மாதிரி அதுக்கப்புறம் வாங்கின ஒரு இந்த விநாயகர், இவருடைய உருவ அமைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதுதான் எல்லாருக்குமே பிடிச்சது.
முதல்ல அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு கோவிலுக்குள்ளே எந்த அளவுக்கு ஒரு ஐயர், ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடிய ஒரு ஐயர் எந்த அளவுக்கு ஒரு தெய்வத்துக்கு அலங்காரம் பண்ணுறாங்களோ அதை விட சூப்பராக நான் வந்து இந்த விநாயகருக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் எல்லாரும். அப்படி அலங்காரம் செஞ்சு பூஜைகள்லாம் வீடியோஸ் வந்து கொடுத்தேன். என்னை உலகத்துக்கே காட்டினவரே இந்த ஒரு விநாயகர் தான். எனக்கு இவரை மறக்கவே முடியாது. ஏன்னா வந்து இவர் நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். நான் வந்து ஒரு பூஜை வீடியோஸ் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அப்போ தான் எனக்கு 4 லட்சம் 4.5 லட்சம் பேர் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னேன்ல. இன்றைக்கி காலையிலேயே அதை தான் என்னோடய ஹஸ்பண்ட்டையும் சொன்னேன். இவர் தான்ப்பா என்னை வந்து உலகத்துக்கே காட்டினார், நல்ல ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் பெருமான் அப்படின்னு. இனி வந்து உங்களுடைய ஹீரோ வந்து தினமுமே நம்ம வீடியோவில் வருவார், உங்களுக்கும் காட்சி கொடுப்பார். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக விநாயகர் பெருமான் வந்து ரொம்ப எளிமையான ஒரு தெய்வம். அவர்கிட்ட நம்ம வேண்டக்கூடிய எல்லா காரியங்களுமே நடக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு தெய்வம். இவருக்கு வந்து எப்படி வேணாலும் நம்ம வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் விநாயகர் பெருமான். இவரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ பேருக்கும் இவர் அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து பைத்தியம்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் நம்ம வீட்டில் விநாயகர் தான் இருப்பார். அதனால் அது இந்த விநாயகர் ரொம்ப ஸ்பெஷல், அவ்வளோ அழகாக இருப்பார். வலம்புரி விநாயகர் நம்ம வீட்டில் இருக்கிறது. இவர் வந்து வலம்புரி விநாயகர் வீட்டில் இருக்கிறது நம்ம வந்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இடம்புரி விநாயகர் தான் பெரும்பாலும் எல்லா பக்கமுமே கிடைக்கும். வலம்புரி விநாயகர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. ஆனால் இவர் பார்த்தீங்க அப்படின்னா வலம்புரி விநாயகர் அவ்வளோ அழகாக இருப்பார். அழகாக வந்து அவருக்கு சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து தீப ஆரத்தியும் காட்டி முடிச்சாச்சு. ரொம்ப அழகாக அலங்காரம் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த அலங்காரம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் சின்ன சின்ன டிப்ஸாக இருக்கும். எல்லாருமே இதை செய்யுங்க அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனால் இது மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து அவ்வளோ மன நிறைவை வந்து பெற ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய வேலையை நாம் வந்து நிறைவாக செஞ்சுட்டே போனோம் அப்படின்னா மற்ற விஷயங்களை நம்ம வந்து நினைக்க தேவையே இல்லை. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம மைண்டுக்கே கொண்டு போகாமல் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை இது மாதிரி மாற்றி மாற்றி நாம் செய்யும்போது ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு யோசனையும் நம்மளுக்கு வந்துட்டே இருக்குமே தவிர பிரச்சனைகளை வந்து யோசிக்க வைக்காது. அதனால தான் நான் சொல்லுவேன், நிறைய விஷயங்களை மாற்றி பாருங்க. அது வந்து ரொம்ப ஒரு மன நிறைவை கொடுக்கும். அதுதான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதை நான் செய்கிறதுனால எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கேன் அப்படின்னா அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாகவும் கொடுக்குறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இதில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிற உங்களுடைய ஐடியாவையும் எனக்கு கொடுங்க. உங்களுடைய ஐடியாவையும் நான் வந்து எதிர்பார்த்துக்குவேன். இல்லை அக்கா இதுவே ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குதுனாலும் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள்.
அதுபோல் இந்த மரங்களோட, அதாவது இந்த செடி இருக்குது இல்லையா, இதோட நேமெல்லாம் வந்து சொல்ல சொன்னீங்க. அதுக்கு ஒரு நம்ம ஒரு விலாகில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இது நேமெல்லாம் எனக்கு வந்து மறந்துருச்சு. அது வாங்கும்போது ஒவ்வொரு நேம் சொன்னாங்க. இந்த தென்னை மரம் மாதிரி இருக்கிறது வந்து க்ரீன் கிராஸ் அப்படின்னாங்க. இந்த மரம் இது வந்து என்ன ரேட்டு அப்படின்னா ஒரு மரமே வந்து 420 ரூபா ஒரு மரம். ஏன்னா இது வந்து நல்ல பெரிய மரம், நல்லா வந்து அடர்த்தியாக இருக்குது. அதனால தான் நல்ல பெரிய ஒரு டப்பில் போட்டு வச்சுருக்கேன். இன்னும் இதில் வந்து இந்த செடிக்கு வந்து இப்போக்கி நான் எடுத்து அப்படியே அந்த கவரோடு தான் எடுத்து உள்ளே வச்சுருக்கிறேன் டப்பாக்குள்ளே. மறுபடியும் இதை வந்து மண் போட்டு நீ இன்னுமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி இந்த இடத்துல எடுத்து வைக்கணும். எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? உங்களுக்கு ரொம்ப சஸ்பென்ஸ் வச்சேன் காலையிலேருந்து, இந்த இடத்துல ஒரு மாற்றம் செஞ்சுருக்கேன் மாற்றம் செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு. இதுதான் அந்த மாற்றம். ஓகேவா? இது பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் வீட்லேயும் செஞ்சு வைங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.